பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலான சகோதர சகோதரிகளே, நாங்கள் கொலன்னாவ ஜும்மா மஸ்ஜிதிலிருந்து பேசுகிறோம். நான் கொலன்னாவ மஸ்ஜித் தலைவர் ஹனீஃபாஜி. இதே மாதிரி பக்கத்தில் என்னுடைய சகோதரர் கொலன்னாவ பள்ளியிட செயலாளர் ஃபிரோஸ் ஹாஜி உட்காந்துக்கிறாங்க. நாங்கள் அல்ஹம்துலில்லாஹ் இந்த கொலன்னாவ மஸ்ஜிதில் இன்றைக்கி ஜும்மாக்கு பின்னால் பல பல முக்கியமான விஷயங்களை நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். எதனா நாட்டில் ஏற்பட்டிருக்கிற இந்த அனர்த்த நிலைமையை காரணமாக வச்சு மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. இந்த நிலைமையிலிருந்து மக்களுக்கு எந்த முறையில் உதவி செய்யணுமே அமைப்பில் நாங்கள் முடிவு செஞ்சு கொலன்னாவ மஸ்ஜிதால் பல ஏற்பாடுகள் செய்கிறதுக்கு நாங்கள் முடிவு செஞ்சுக்கிறோம். இதில் நாங்கள் முதலாவது வேண்டுகோள் விடுக்கிறோம் என்னன்னு சொன்னால், யார் யாருக்கிட்ட வாகனம் வசதி இருக்குதோ, மெகரோ கொலன்னாவ பகுதியிலிருந்து மக்கள் வெளியே வராங்க, அவங்களுக்கு வெளியே போகிறதுக்குரிய வாகன ஏற்பாடுகள் இல்லாமல் இருக்குது. தயவு செஞ்சு யார் யாருக்கு ஏழுமோ வாகனங்கள் இருக்குதோ, அது லொரி ஆயிக்கட்டும், வேன் ஆயிக்கட்டும், அந்த வாகனங்களை கொண்டு போய் இன்ஷா அல்லாஹ் அந்த மக்களுக்கு உதவி செய்யுங்க. அல்லாஹ் அவங்களுக்கு ரஹ்மத் செய்வார். அதே மாதிரி வெளியே வரக்கூடிய மக்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு சொன்னால், உங்களுக்கு வெளியே போயிட்டு தங்குறதுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் யாரும் இருப்பாங்கன்னா அங்கே தங்குறது உங்களுக்கு ரொம்ப சால சிறந்தது. அந்த வசதி இல்லாதவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம் என்னன்னு சொன்னால், அல்ஹம்துலில்லாஹ் கொலன்னாவ மஸ்ஜித் அதுக்காக வேண்டி திறந்து நாங்கள் வச்சுக்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி பத்ருத்தீன் மஹமூத் கல்லூரி, அதே மாதிரி ஹமீத் அல் ஹுசைனியா கல்லூரியிலேருந்து எங்களுக்கு தகவல் வந்திருக்குது. இன்ஷா அல்லாஹ் அங்கேயும் உங்களுக்கு அங்கே போய் தங்கலாம். அவங்களுக்குரிய சாப்பாடு ஏற்பாடுகள், மற்ற மற்ற ஏற்பாடுகள் அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் சேர்ந்து அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் அவங்களுக்கு என்ன முதல்ல உதவி செய்யணுமோ, அவங்களோட அத்தியாவசிய தேவைக்கு என்னென்ன இருக்குதோ அது எல்லாருக்கும் இன்ஷா அல்லாஹ் உதவி செய்யறதுக்கு நாங்கள் எல்லாரும் இன்ஷா அல்லாஹ் தயாராக இருக்கிறோம். அந்த அமைப்பில் செய்யப்பட்ட மஷூரால அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு ஜும்மாக்கு பின்னால நாங்கள் ஏலான் செஞ்சிருந்தோம். இதுக்கு ஹித்மத்துக்கு வாலண்டியரா வேலை செய்யறதுக்கு யார் யார் தயாரான்னு சொல்லி அந்த நேரத்தில் ரொம்ப சந்தோஷம் சொல்றதுக்கு கிட்டத்தட்ட 100-150 பேருக்கு மேலே வந்து உட்கார்ந்துட்டாங்க. நாங்கள் எதிர்பார்த்தோம் ஒரு 10-25 தான் வருவாங்கன்னு சொல்லி போதும் என்று நினைச்சோம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் மக்கள் எந்த அளவுக்கு தயாராகிக்கிறாங்க, கஷ்டத்துல உதவி செய்யற மக்களுக்கு எந்த அளவுக்கு தன்னுடைய கல்வை திறந்து வச்சுக்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் இதிலே நாங்கள் விலையை கொள்ளையிலும் கிட்டத்தட்ட 100-150 பேர் அல்ஹம்துலில்லாஹ் வந்து உட்கார்ந்தாங்க. அதுல மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ அந்த தேவைகள் என்ன முறையில் செய்யறது என்ற மசூராக்கள் சுருக்கமாக செய்யப்பட்டுச்சு. இன்ஷா அல்லாஹ் திரும்பவும் நாங்கள் அசருக்கு பின்னால மசூரா செய்யறதுக்கு முடிவு செஞ்சுக்கிறோம். அசருக்கு பின்னால அந்த முடிவு செஞ்ச எல்லா மக்களும் வருவாங்க. அந்த சகோதரர்களோட மசூரா செஞ்சு இதே மாதிரி அசருக்கு பின்னால நாங்கள் கொலன்னாவ மஸ்ஜித் ஃபெடரேஷன் சகோதரர் எல்லா பள்ளிகள்லையும் இருந்து வரத்துக்கு சொல்லிக்கிறோம். அந்த கொலன்னாவ மஸ்ஜித் ஃபெடரேஷன் மசூரா இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு அசருக்கு நடக்கும். அதுல மக்களுக்கு என்னென்ன தேவை இருக்குதோ, எந்த முறையில இந்த நிலைமையில நாங்க அணுகணுமோ, எந்த முறையில நாங்க முகம் கொடுக்கணுமோ என்று சொல்லி நாங்க மசூரா பண்ணி முடிவெடுப்போம்.
நாங்க மக்கள்கிட்ட கேட்டுக்கொள்ள என்னன்னு சொன்னா, யார் யாருக்கெல்லாம் உடலால, பொருளால, அவங்களோட அறிவால, ஆற்றலால உதவி செய்ய இயலுமோ அவங்களோட பூர்த்தியான உதவியை நாங்க எதிர்பார்க்கிறதோட விசேஷமாக நான் கேட்டுக்கொள்றேன் என்னன்னு சொன்னால், நிலைமைகள் அல்லாஹ் உண்டாக்குறது எங்களோட ஈமான சோதிக்கிறதுக்கு எங்களோட அமல், எங்களோட துவா நிச்சயமாக வரக்கூடிய எல்லா விதமான பலாய் முசீபத்துக்களையும் ஆபத்துக்களையும் இல்லாம ஆக்குறதுக்கு நிச்சயமாக அது சக்தி வாய்ந்ததாக இருக்கு. அதனால எல்லாரும் ஆண்கள், பெண்கள், எங்களோட சகோதர சகோதரிகள், வீட்டில் இருக்கக்கூடிய எங்களோட பெண்மணிகள்கிட்ட கேட்கிறோம், உங்களோட துவாக்களை விசேஷமா சேர்த்துக்கோங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நிலைமையை அவசரமான முறையில் இந்த நிலைமையை சீராக்கி மழை போல நாங்க எதிர்பார்க்கிற இந்த கஷ்டத்தை அல்லாஹ் பனி போல நீக்கி தரணும் என்று எல்லாம் துவா செஞ்சுக்கோங்க. அல்லாஹ் எல்லா நிலைமைகளையும் சீராக்கி, நிலைமைகளை சீராக்கி எல்லா மக்களும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நிலைமை உண்டாக்கி தருவானாக என்று துவா செஞ்சு கொள்றோம். ஜஸாக்கல்லாஹ் கைர். ஜும்மா வசூலும் அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கு முடிவு செஞ்சோம். எப்படின்னு சொன்னா, அந்த வெள்ள அனர்த்தத்தை கொடுக்கறதுக்காக வேண்டி மற்ற தேவைகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். அதுக்கு நாங்க திரும்பவும் அறிவிப்போம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. அதுக்கு கொலன்னாவ மஸ்ஜிதோட தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய மாதிரி செஞ்சு கொள்ளலாம். அல்லாஹ் உங்களுக்கு ரஹ்மத் செய்வான். ஜஸாக்கல்லாஹ் கைர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.